வணக்கம். கும்பராசி ஆடி மாத ராசி பலன்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் கடின உழைப்பால் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகும் கிரக அமைப்பாகவே இருக்கிறது. ஆடி மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு எவ்வளவுதான் உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியமோ குடும்பத்தில் சந்தோஷமோ எடுக்கும் முயற்சிகளில் உடனுக்குடனான வெற்றி என்பது தள்ளித்தான் போகும். காரணம், ஏழரை சனியாக இருந்தாலும் பரவாயில்லை, ஜென்ம சனியாக இருப்பதால் இத்தகையான கெடு பலன்கள் என்பது கட்டாயமாக சந்தித்தே ஆக வேண்டும். கும்பராசிக்காரர்கள் மட்டுமல்ல, பனிரெண்டு ராசிகளில் எந்த ராசியில் பிறந்தாலும் ஜென்ம சனி பொல்லாத தீங்கை செய்வார். தசா நல்ல நிலையில் இருப்பவர்களுக்கு ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும். குடும்ப தலைவனாகவோ குடும்ப தலைவியாகவோ அல்லது பொறுப்புகளை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய எந்த மனிதர்களாக இருந்தாலும் தன்மானத்தை தொட்டு பார்க்கின்ற அளவிற்கு கடினமான போக்காகவே இருக்கும் ஜென்மத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது. இந்த நிலையில் ஆடி மாதத்தில் கடின உழைப்பு என்பது யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு கட்டாயமாக நற்பலன்கள் நடக்கும். உங்களுடைய குறைகள் என்ன? எவ்வளவு உழைத்தாலும் நல்ல பேர் இல்லை. குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மையில் மனிதர்கள் இல்லை. வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியல. கடனாக காசு கேட்டாலும் கொடுக்க யாரும் இல்லை. அப்படி கொடுத்தாலும் அதற்காக பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் கும்பராசி. இந்த நிலையில் ஆடி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். ஏற்கனவே பிரச்சனை மேலே பிரச்சனை, அதிகமாக இருக்கிறதுனால இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதுசாக எதனா நீங்கள் தொடங்கினீங்கன்னாக்கா அதில் ஒரு பிரச்சனை வரும். செய்கிற தொழிலில் பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்துக்கலாம் ஊர் பிரயாணம் போனீங்கன்னாக்கா அந்த ஊர் பிரயாணத்துலேயும் அவ்வளவு சிறப்பான நற்பலன் தராது. வீணான வார்த்தைகள் பேசுவதால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜாதக அமைப்பு இருந்துவிடும். ஆகையால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் வெளியூர் போகிறதா இருந்தாக்கா அதை தள்ளி வைங்க. குடும்பத்தில் யாரிடத்திலும் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. கடன் கொடுப்பது பெறுவது அறவே ஆகாது. எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய வேலையை தொடங்காதீங்க. சரி, சந்திராஷ்டம நாட்களை பார்க்கலாம். ஏழாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை இரவு மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்தாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை பகல் மூன்று மணி பதினேழு நிமிடங்களுக்கு துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ஜென்மத்தில் சனி பகவான் அமர்ந்து வக்ரம் பெற்றிருக்கிறார். எது செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா வக்கரம் பெற்ற சனி பகவான் நற்பலன்களை செய்வார். ஆனால் ராகு கேதுக்கள் படு பாதகத்தை செய்து விடுவார்கள். உடல் நலத்தில் அக்கறை தேவை. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா எட்டிலே கேது இருக்கும்போது தேவையில்லாத உடல் உபாதைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சில நேரங்களில் பொருட்கள், அதாவது நீங்கள் கையாளுற பணமோ பொருளோ எதுவாக இருந்தாலும் பத்திரப்படுத்தி வைக்கணும். இல்லைனாக்கா திருடு போவதற்குண்டான வாய்ப்புகளோ அல்லது நம்பிக்கை துரோகம் செய்கின்ற மனிதர்களோ அந்த பொருட்களை அபகரிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். மிக கவனமாக இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். சனி பகவான் வக்கரம் பெற்று இருப்பது நல்ல பலன்களாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படணும். ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் காசு பணத்திற்காக கடினமாக நீங்கள் உழைத்து அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகளுக்கு தக்கவாறு பொருளாதார உயர்வு இருக்கும். குருவும் செவ்வாயும் இணைந்து நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பது அதிகப்படியான அலைச்சல் இருக்கும், அதிகப்படியான உழைப்பு இருக்கும். கடினமான உழைப்பிற்கு பிறகு பலன்கள் என்பது உங்களுடைய தேவைகளுக்கு குறைவாகத்தான் கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கிரகங்கள் மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்களும் ஆறாம் பாவத்தில் அமர்ந்திருப்பதினால் இம்மாதத்தில் ஆறாம் இடத்தில் புதன் பகவான் இருக்கும்போது மறைமுக வருமானங்கள் வரணும், எதிர்பாராத நற்பலன்கள் நடக்கணும். கூடவே சூரிய பகவானும் இருப்பதினால் கடந்த மாதங்களில் உங்களுக்கு தடைப்பட்டிருந்த எந்தவித பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, பொருள் உதவியாக இருந்தாலும் சரி, ஆடி மாதத்தில் இறைவனுடைய அருளால் உங்களுக்கு மன சந்தோஷம் அடையும் அளவிற்கு வந்து சேரும். கேது பகவானை பொறுத்தவரையில் எட்டாம் இடத்தில் இருப்பது, அப்படி இருந்தால் வண்டி வாகனத்தில் மெல்லமாக போகணும், யாருக்கும் முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உடலில் சில நோய்கள் வரலாம், மருத்துவரை பார்ப்பது நல்லது. எட்டிலே கேது பகவான் மிகவும் கொடிய பாதிப்புகளை தரக்கூடிய கிரகமாகவே இருப்பதினால் இதற்கு பரிகாரமாக நீங்கள் காளஹஸ்தி சென்று வரலாம், அல்லது அருகில் உள்ள ஆலயங்களில் சென்று நவகிரக சாந்தி செய்துட்டு வர்றது. அதுவும் முடியலன்னு கேட்டிங்கன்னாக்கா அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வலம் வந்து மனமுருகி வேண்டி வந்தால் பெரிதளவு பாதகமில்லாமல் சாதக பலன்களை கும்பராசிக்காரர்கள் பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.